சோளம்பேட்டை பொன்னம்மா காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் சோளம்பேட்டை காளியம்மன் கோவில் தெருவில் எழுந்து அருள்பாலித்து வரும் பொன்னம்மா காளியம்மன் ஆலய பால்குட காவடி திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக காவேரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடிகள் பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக வானவேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை அம்மனுக்கு செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு பாலாபிஷேக ஆராதனையும் மகாதீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பெரும் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பொன்னம்மா காளியம்மனை வழிபட்டு சென்றனர்.